வணக்கம். michaung புயல் காரணமாக சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் முப்பத்தாறு மணி நேரத்துக்கு தொடர்ச்சியாக பலத்த சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. இடைவிடாமல் பெய்த மழையால் சென்னையின் பல இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. தாழ்வான பகுதியில் மழை நீரானது வீடுகளில் புகுந்ததால் மக்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். நேற்று இரவு முதல் மழை குறைந்து இன்று காலை முதல் வெயில் அடிக்க துவங்கியுள்ளது. மழை நின்ற போதும் மக்கள் படும் துயரங்கள் நின்ற பாடில்லை. அரசு தரப்பில் மீட்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வந்த போதும் பல இடங்களில் தங்களுக்கு இன்னும் உதவிகள் கிடைக்கவில்லை என்று புகார்கள் எழுந்து வருகின்றன. பல இடங்களில் வீடுகள், கடைகள், சாலைகளை இன்னும் வெள்ளம் சூழ்ந்த வண்ணமே உள்ளன. சமூக அமைப்புகள் மீட்பு பணிகளில் உதவிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் நடிகர் விஷ்ணு விஷால் தன்னுடைய வீட்டில் வெள்ளத்தில் சிக்கியிருப்பதாகவும் உதவிக்கு அழைத்திருப்பதாகவும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். உதவி கேட்டு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்த நடிகர் விஷ்ணு விஷால், காரப்பாக்கத்தில் இருக்கும் எனது வீட்டுக்குள் தண்ணீர் புகுந்து நீரின் மட்டம் மிக மோசமாக உயர்ந்து வருகிறது. உதவிக்கு அழைத்துள்ளேன். இங்கே மின்சாரம், வைஃபை மற்றும் போன் சிக்னல் என எதுவுமே இல்லை. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மொட்டை மாடியில் மட்டுமே எனக்கு சில சிக்னல் கிடைக்கிறது. எனக்கும் இங்குள்ள பலருக்கும் ஏதாவது உதவி கிடைக்கும் என்று நம்புகிறோம். சென்னை முழுவதும் உள்ள மக்களின் நிலையை என்னால் உணர முடிகிறது. மக்கள் அனைவரும் தைரியமாக இருக்க வேண்டும் என பதிவிட்டிருந்தார். விஷ்ணு விஷாலின் எக்ஸ் தள பதிவுக்கு பிறகு காரப்பாக்கம் விரைந்த மீட்பு படையினர் அங்கிருந்த விஷ்ணு விஷாலோடு அமீர்கானையும் மீட்டுள்ளனர். தன் தாயாரை சென்னை மருத்துவமனையில் சேர்த்திருக்கும் பாலிவுட் நடிகர் அமீர்கான் அருகிலிருந்து அவரை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சில மாதங்களுக்கு முன்பு சென்னைக்கு குடிபெயர்ந்தார். இந்த நிலையில் வெள்ளத்தில் அவரும் சிக்கிக் கொண்டுள்ளார். விஷ்ணு விஷால் மற்றும் அமீர்கான் இருவரையும் மீட்ட தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பான இடத்துக்கு அவர்களை கொண்டு சென்றனர். இந்த நிலையில் தங்களை மீட்பதற்காக நன்றி தெரிவித்திருக்கும் விஷ்ணு விஷால் எக்ஸ் தளத்தில் மீண்டும் ஒரு பதிவை பதிவிட்டுள்ளார். அப்பதிவில், சிக்கித் தவிக்கும் எங்களை போன்ற மக்களுக்கு உதவிய தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறைக்கு நன்றி. காரப்பாக்கத்தில் மீட்பு பணிகள் தொடங்கியுள்ளன. ஏற்கனவே மூன்று படகுகள் இயங்குவதை பார்த்தேன். இது போன்ற சோதனையான காலங்களில் தமிழக அரசின் சிறப்பான பணிக்கும் அயராது உழைக்கும் அனைத்து நிர்வாக மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். நடிகர் விஷ்ணு விஷால் நன்றி பதிவுக்கு பதிலளித்திருக்கும் தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா, பாராட்டுக்கு மிக்க நன்றி விஷ்ணு விஷால். ஆனால் ஒரு சிறந்த மனிதராக இருந்ததற்காக உங்கள் பக்கத்தில் இருக்கும் அமீர்கானுக்கும் நன்றி சொல்லுங்கள்.
வியக்க வைக்கும் வகையில் அவர் விரைவில் வெளியேற வெளியேற வேண்டும் என்பதற்காக வேறு எந்த வழியும் அவர் முயற்சிக்கவில்லை. எங்கள் சக குடிமக்கள் அனைவரும் போலவே அவரும் மிகவும் சாதாரணமாக இருப்பதையும் மீட்கப்படுவதற்காக பொறுமையாக காத்திருப்பதையும் பார்ப்பது பிரமிக்க வைக்கிறது. கயிற்றை இழக் இழுக்க முயலும் மற்றவர்களுக்கு இது ஒரு பாடம். திரு திரு அமீர்கான் போன்றவர்கள் கையில் இருக்கும் பிரச்சனையின் அளவை உணர்ந்து பொறுமையாக அவர்களின் முறைக்காக காத்திருந்ததுக்காக நன்றி. எங்கள் மீட்பு பணியை தொடர்ந்து கடைபிடிப்போம் என்று பதிவிட்டுள்ளார்.